வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஒரு வித்தியாசமான சூழலியல் கதைய பார்க்க போறோம். ஆஸ்திரேலியாவுக்கும் அண்டார்டிகாவுக்கும் நடுவுல தனிச்சு இருக்கிற மெக்வாரி தீவு.
ஆமா, ஆயிரத்தி எண்ணூத்தி பத்து வரைக்கும் அங்க மனிதர்களே போனதில்ல. ஆனா அன்னைக்கு மனிதர்கள் போனப்போ அவங்க கூட தெரியாம எலிகளும் போயிடுச்சு.
அதுதான் ஆரம்பம். அந்த தீவோட இருநூறு வருஷ சூழலியல் போராட்டத்துக்கு ஒரு த்ரில்லர் கதை மாதிரி போகுது.
நிச்சயமா, இது வெறும் ஒரு வரலாற்று சம்பவம் இல்ல. ஒரு மூடியிருக்கிற சூழல் அமைப்புல மனிதனோட சின்ன தலையீடு கூட எப்படி ஒரு ஒரு பெரிய நாம கணிக்கவே முடியாத விளைவுகளை ஏற்படுத்தணும்னு காட்டுறதுக்கு இது ஒரு தெளிவான பாடம்.
ஆமா, உணவுச் சங்கிலி எல்லாம் தலைகீழா மாறி அப்புறம் சரி செய்ய போன இடத்துல புது புது சிக்கல்கள் வந்தது.
சரிதான், மனிதர்கள் வர்றதுக்கு முன்னாடி அது பறவைகளுக்கும் கடல் பாலூட்டிகளுக்கும் சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு.
சரி, அந்த சிக்கல் சங்கிலி எப்படி ஆரம்பிச்சது? ஆயிரத்தி எண்ணூத்தி பத்துல கேப்டன் பிரெட்ரிக் ஹெசன் போரோ குழு வந்தாங்க இல்லையா?
ஆமா, அவங்க எதுக்கு வந்தாங்கன்னா சீல்களையும் பெங்குயின்களையும் வேட்டையாட. அப்புறம் அந்த தீவை பிரிட்டன் காலனியா அறிவிக்கவும் வந்தாங்க. அது அன்னைய வழக்கம்.
ஆனா அவங்க கவனிக்காத விஷயம், கப்பல்ல இருந்து எலிகளும் இறங்கிடுச்சு. இதுதானே முதல் எதிர்பாராத விளைவு.
அதுதான் அதுதான் முதல் புள்ளி. அப்போது இருந்த பாய்மர கப்பல்ல எலி இல்லாம இருக்காது பாருங்க. அதுங்க கப்பல் சாப்பாட்டை நம்பி இருக்கும்.
மெக்வாரி தீவுக்கு வந்ததும்
அதுங்களுக்கு ஒரு புது உலகம். அங்க அத பிடிக்கவோ கட்டுப்படுத்தவோ எந்த ஒரு இயற்கை எதிரியும் இல்ல.
எதிரியே இல்லாத தீவு எலிகளுக்கு செம கொண்டாட்டம் தான். அதோட உடனடி பாதிப்பு என்னவா இருக்கும்?
எண்ணிக்கைதான் கட்டுக்கடங்காம பெருகிடுச்சு. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும்? தரையில கூடு கட்டுற கடல் பறவைங்க இருக்குல்ல, அதோட முட்டை, குஞ்சு இதையெல்லாம் தான் குறி வச்சது.
ஆமாம்,
மெக்வாரி தீவு பாத்தீங்கன்னா பல லட்சம் பறவைக்கு ஒரு பாதுகாப்பான இடம், இனப்பெருக்கம் செய்யற இடம்.
எலிகள் வந்ததும் அந்த பாதுகாப்பு போச்சு.
கொஞ்ச நாள் தங்கிட்டு போயிடுவாங்க. தீவுல என்ன நடக்குதுன்னா அவங்களுக்கு கவலைப்பட நேரமும் இல்ல, கவனிக்கவும் இல்ல.
அப்போ இந்த எலி பிரச்சனை பல வருஷமா யாருமே கண்டுக்காம இருந்துச்சா? எப்போதான் தெரிஞ்சது இது இவ்ளோ பெருசுன்னு?
பல பத்தாண்டுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஆஸ்திரேலியாவோட தேசிய ஆண்டார்டிக் ஆராய்ச்சி பயணக்குழு, ஏஎன்ஏஆர்இன்னு சொல்வாங்க, அவங்க தீவோட வடக்குல ஒரு நிரந்தர ஆய்வு மையம் கட்டினாங்க.
ஓ, அப்போதான் வெளிச்சத்துக்கு வந்ததா?
ஆமா, அப்போதான் ஆராய்ச்சியாளர்கள் பார்த்தாங்க இந்த எலி பெருக்கம் எவ்ளோ அதிகம்னு. ஆய்வு மையத்துக்குள்ளேயே எலி புகுந்து சாப்பாடெல்லாம் வீணாக்குனப்போ சரி இதுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாங்க.
அந்த ஏதாவது தான் பூனைகளா?
எலிய கட்டுப்படுத்த பூனைய கொண்டு வர்றது.
அப்போ அது சரியா தோணிருக்கலாம். ஆனா சூழலியல் படி பார்த்தா இதுவே ஒரு புது ஆபத்து மாதிரி இல்லையா?
ஆமா, அது ஒரு பெரிய சூழலியல் சூதாட்டம் தான்.
கூடவே முயல்களும் வந்ததா சொல்றாங்களே, அது எப்படி?
ஆமா, எலி பிரச்சனைக்கு தீர்வுன்னு பூனைய கொண்டு கொண்டு வந்தேன். முயல் விஷயம் கொஞ்சம் குழப்பம். அது எப்போ யாரு கொண்டு வந்தாங்கன்னு மூலங்கள்ல கொஞ்சம் முரண்பாடு இருக்கு.
அப்படியா?
ஒருவேளை பூனைகள் வந்து பல வருஷம் கழிச்சு வந்திருக்கலாம், இல்லைன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகள்லயே அறிமுகப்படுத்தியிருக்கலாம்.
எது எப்படியோ முயலும் அந்த தீவுக்குள்ள வந்துடுச்சு. இது அடுத்த பிரச்சனைக்கு ஆரம்பம்.
எலி மாதிரி முயலுக்கும் அங்க எதிரி இல்லையே, அப்போ அதுங்க நிலையும் அதேவானா?
அதே கதை தான். முயல வேட்டையாட ஒண்ணும் இல்ல. இனப்பெருக்க வேகம் அதிகம். அதனால பாத்தீங்கன்னா எண்ணிக்கை பல லட்சத்தை தாண்டிடுச்சு.
பல லட்சம் முயல்களா?
ஆமா, அதுங்க தீவோட முக்கிய உணவான புல்லு, அப்புறம் அங்கிருந்து பூர்வீக செடி கொடிகள் எல்லாத்தையும் கண்மூடித்தனமா மேய ஆரம்பிச்சது.
செடியெல்லாம் அழிஞ்சா மண் வளம் போகுமே, பெரிய பிரச்சனை வந்திருக்குமே.
ரொம்ப கடுமையான பிரச்சனை. தாவர போர்வை போனதும் மண்ணுக்கு பிடிப்பு போயிடும் இல்லையா? அதனால பயங்கர மண்ணரிப்பு, அப்பப்போ நிலச்சரிவு, இதெல்லாம் சகஜமா ஆச்சு.
நிலச்சரிவா?
ஆமா, உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஆறு செப்டம்பர்ல ஒரு பெரிய நிலச்சரிவு. அது ஒரு பென்குயின் காலனியே மொத்தமா அழிச்சிடுச்சு.
அட பாவமே!
நீங்க யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த முயல் இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி ஒரு அழிவுக்கு காரணமா இருந்திருக்கு. பூனைகளால கூட முயலோட வேகமான பெருக்கத்தை கட்டுப்படுத்த முடியல. இதுதான் அந்த சூழலியல் சங்கிலி தொடர் விளைவுகளோட ஆபத்து.
நம்பவே முடியலையே. வெறும் முயல் இவ்வளவு பெரிய அழிவை உண்டாக்குமா? இத கட்டுப்படுத்த ஏதாவது முயற்சி எடுத்தாங்களா?
எடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல முயல் எண்ணிக்கையை குறைக்க ஒரு மாதிரி உயிரியல் ஆயுதம்னு சொல்லலாம், அதை பயன்படுத்தினாங்க. மைக்சோமான்னு ஒரு வைரஸ்.
மைக்சோமாவா?
ஆமா, அத தீவுல பரப்புனாங்க. அது முயலுக்கு மட்டும் அம்மை நோய் மாதிரி வந்து அத கொல்லும். இந்த முயற்சி ஓரளவுக்கு வேலை செஞ்சது. பல லட்சத்துல இருந்த முயல் எண்ணிக்கை சுமார் இருபதாயிரமா குறைஞ்சது.
ஓ, இது நல்ல விஷயம் மாதிரி தெரியுதே. ஆனா உங்க பேச்ச பார்த்தா இதுலயும் ஏதோ சுக்கல் வந்த மாதிரி இருக்கே.
சரியா கணிச்சிங்க. இதுதான் மெக்வாரி தீவு கதையில ரொம்ப மோசமான ஒரு திருப்பம்.
என்னாச்சு?
அது வரைக்கும் எலிகளையும் அதிகமா இருந்த முயல்களையும் சாப்பிட்டு வாழ்ந்த பூனைகள் இப்ப முயல் எண்ணிக்கை திடீர்னு குறைஞ்சதும் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும்?
வேற வழி இல்ல.
வேற வழி இல்ல, வேற உணவு ஆதாரத்தை தேட ஆரம்பிச்சது. ஏற்கனவே முயல் சாப்பிட்டு கொழுத்து குட்டி போட்டு எண்ணிக்கை பயங்கரமா பெருகியிருந்த பூனைகளுக்கு இப்ப ஒரே இலக்கு பறவைகள் தான்.
பூனை பறவைய வேட்டையாடுறது சகஜம்தானே. ஆனா இங்க தாக்கம் எப்படி இருந்தது?
இங்க அது இயற்கையான வேட்டை இல்ல. கட்டுப்பாடே இல்லாம பெருகியிருந்த பூனைகள் ரொம்ப பாதுகாப்பா இருந்த பறவைகளை மிக கடுமையா வேட்டையாடுச்சு. ஒரு கணக்கு என்ன சொல்லுதுன்னா, வருஷத்துக்கு சுமார் அறுபதாயிரம் கடன் பறவைகளை பூனைகள் கொன்னது.
அறுபதாயிரமா வருஷத்துக்கா?
ஆமா, இது ஒரு பேரழிவு. இதனால மெக்வாரி தீவு கிளி, மெக்வாரி தீவு ரயில் அந்த தீவுக்கு மட்டுமே உரித்தான உலகத்துல வேற எங்கேயுமே இல்லாத ஒரு பத்து வகைக்கும் மேலான பறவை இனங்கள் மொத்தமா அழிஞ்சே போச்சு.
ஐயோ, இது இது ஈடு செய்யவே முடியாத இழப்பு இல்லையா?
நிச்சயமா நிரந்தர இழப்பு.
நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. எலிய கட்டுப்படுத்த வந்த பூனை இப்ப தீவோட சொந்த பறவைகளையே அழிச்சிடுச்சு. இது முழுசா சூழலியல் தோல்வி. இதை எப்படி சமாளிச்சாங்க?
நிலைமை ரொம்ப மோசமானதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து பூனைகளை ஒழிக்கிற அந்த கஷ்டமான முடிவு எடுத்தாங்க. வேற வழி இல்ல.
எப்படி ஒழிச்சாங்க?
முக்கியமா துப்பாக்கியால சுட்டும் விஷம் வச்சும் கொல்ல ஆரம்பிச்சாங்க.
இது மனசுக்கு கஷ்டமான வேலைதான். ஆனா மிச்சம் இருக்கிற பறவைகளையாவது காப்பாத்தணுமே. கடைசியா ரெண்டாயிரமாம் மாசம் ஜூன் மாசம் தீவுல இருந்த கடைசி பூனையும் கொல்லப்பட்டுச்சு. கடைசி கட்டத்துல மட்டும் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பூனைகளை அழிச்சாங்க.
அப்பாடா, பூனைகள் போனதும் பறவைகளுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைச்சிருக்கும். ஆனா அடுத்ததா என்ன? பூனை இல்லைன்னா அந்த வைரஸை எதிர்த்து பிழைச்ச முயல்களோட நிலைமை?
அதுதான் அடுத்த பெரிய சவால். பூனைகள்ன்ற கட்டுப்பாடு போனதும் மைக்சோமா வைரஸை எதிர்க்கிற சக்தி கிடைச்சிருந்த மிச்ச மீதி முயல்கள் மறுபடியும் பயங்கர வேகமா பெருக ஆரம்பிச்சுது.
அட கடவுளே, இது என்ன முடிவே இல்லாத போராட்டமா இருக்கு.
ஆமா, ஒரு எதிரி போனா இன்னொரு பிரச்சனை பூதாகாரமா வெடிச்சுது. முயல்கள் மறுபடியும் தீவோட தாவரங்களை அழிக்க ஆரம்பிச்சுது. அதோட எலிகள், காட்டுச் சுண்டெலிகள் எண்ணிக்கையும் கட்டுக்கடங்காம இருந்தது.
எலி, முயல், சுண்டெலி எல்லாமே பிரச்சனையா? இதுக்கு என்னதான் முடிவு? மொத்தமா அழியிற நிலைமைக்கு போற மாதிரி இருக்கே.
நிலைமை கைமீறி போனதால ரொம்ப தீர்க்கமான ஆனா ரொம்ப கடுமையான ஒரு முடிவு எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல ஆஸ்திரேலிய அரசாங்கமும் டாஸ்மானியா அரசாங்கமும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான திட்டம்.
என்ன திட்டம்?
நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். தீவுல மனிதனால அறிமுகமான அந்த மண்ணுக்கு சொந்தம் இல்லாத பாலூட்டிகள் எல்லாத்தையும், அதாவது முயல், எலி, காட்டு சுண்டலி, ஒட்டு மொத்தமா அழிக்கணும். ஒண்ணு கூட மிஞ்சக்கூடாது. பூஜ்ய நிலைக்கு கொண்டு வரணும்.
இதுக்கு எவ்வளவு செலவு?
ஒதுக்கப்பட்ட தொகை மட்டும் சுமார் நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய்.
நூத்தி இருபத்தி ஒன்பது கோடியா? நம்பவே முடியல. அப்ப தீவுல எவ்வளவு விலங்குகள் இருந்திருக்கும்னு ஒரு கணக்கு இருந்ததா?
இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது கணக்குப்படி தீவுல சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் முயல்கள், முப்பத்தாறாயிரம் கப்பல் எலிகள், அப்புறம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் காட்டு சுண்டலிகள் இருந்ததா மதிப்பிட்டாங்க.
லட்சக்கணக்கான விலங்குகள்.
ஆமா, இந்த மூன்று இனத்தையும் ஒண்ணு கூட விடாம அழிக்கிறது தான் இலக்கு. இது உலகத்திலேயே நடந்த மிகப்பெரிய ஒழிப்பு திட்டங்கள்ல ஒண்ணு.
இவ்ளோ பெரிய எண்ணிக்கைய அவ்ளோ பெரிய தீவுல எப்படி ஒழிச்சாங்க? இது இது சாத்தியமே இல்லாம தோணுதில்ல.
இது ஒரு ராணுவ நடவடிக்கை மாதிரி தான். ரொம்ப துல்லியமா திட்டமிட்டு செஞ்சாங்க. பல யுக்திகளை ஒன்னா பயன்படுத்தினாங்க. முதல்ல முயல்களை குறி வச்சு கேலிசின்னு இன்னொரு வைரஸ் தடவின கேரட்டை போட்டாங்க.
கேலிசி வைரஸா?
ஆமா, அது முயல் எண்ணிக்கையே கணிசமா குறைச்சது. அடுத்ததா ஹெலிகாப்டர் மூலமா விஷம் கலந்த தானிய உருண்டைகளை தீவு முழுக்க தூவினாங்க.
ஹெலிகாப்டர்லையா?
ஆமா, அந்த பச்சை உருண்டைங்க வந்து அங்க இருக்கிற பூர்வீக பறவைகளை கவராது, ஆனா எலி முயலை கவரும். அப்படி செஞ்சாங்க. மொத நாளே முன்னூறு டன் விஷத்தூள் தூவினதா சொல்றாங்க.
முன்னூறு டன் முத நாளேவா?
ஆ.
ஹெலிகாப்டர், ரெண்டு வைரஸ், விஷம். இன்னும் வேற முறைகள் உண்டா?
விஷம் வச்சு பெருமளவு குறைச்சதுக்கு அப்புறம் கடைசி கட்டமா ஸ்பெஷலா ட்ரெயின் பண்ணின வேட்டை நாய்களை இறக்குனாங்க.
நாய்களையா?
நூத்துக்கு மேல நாய்கள் அதோட ஆட்களோட சேர்ந்து தீவோட ஒவ்வொரு மூலையையும் அங்குல அங்குலமா அலசி ஒளிஞ்சிருந்த கடைசி சில முயல் எலிகளை தேடி கண்டுபிடிச்சு அழிச்சுதுங்க.
நாய்களோட மோப்ப சக்தி இதுக்கு ரொம்ப உதவுச்சு.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. இவ்ளோ பெரிய ஒருங்கிணைந்த முயற்சி எவ்ளோ காலம் நடந்துச்சு? கடைசியில என்னாச்சு?
தீவிரமான ஒழிப்பு பணி மட்டும் சுமார் ஏழு மாசம் நடந்துச்சு. கொன்ன லட்சக்கணக்கான விலங்குகளோட உடல்களை அப்புறப்படுத்துறதே பெரிய வேலையா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஏழுல ஆரம்பிச்ச திட்டம் கண்காணிப்பெல்லாம் சேர்த்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல முடிஞ்சுது.
அப்புறம்
அடுத்த ரெண்டு வருஷம் தீவிரமா கண்காணிச்சாங்க. தீவுல ஒரு எலி, முயல், சுண்டலை கூட இல்லைன்னு உறுதி செஞ்ச பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல திட்டம் முழுசா வெற்றி பெற்றதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. இது ஒரு சரித்திர சாதனை.
அப்பாடா, ஏழு வருஷ போராட்டம், நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி செலவு, நினைச்சு பார்க்க முடியாத உழைப்பு, இதுக்கெல்லாம் பலன் கிடைச்சதா? தீவோட நிலைமை இப்போ என்ன?
நிச்சயமா கிடைச்சது. இந்த பெரிய முயற்சிக்கு அப்புறம் தீவோட சூழலியல்ல நல்ல ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சது. முக்கியமா தாவரங்கள், செடி கொடிகள் மறுபடியும் அடர்த்தியா வளர ஆரம்பிச்சது.
ஓ, அப்போ பசுமை திரும்பிடுச்சா?
ஆமா, பல வருஷமா வெட்ட வெளியா இருந்த இடங்கள்லாம் மறுபடியும் பச்சை பசேல்னு மாறுச்சு. அதனால மண் அரிப்பு, நிலச்சரிவு இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு.
ரொம்ப முக்கியமா பறவைகளோட நிலைமை, அதுங்களுக்காக தானே இவ்ளோ பெரிய போர்.
அதுதான் ரொம்ப சந்தோஷமான செய்தி. பறவைகளோட எண்ணிக்கையில ஒரு ஒரு ஆச்சரியமான முன்னேற்றம். பூனைகளால வேட்டையாடப்பட்டு வாழ்விடம் போய் கஷ்டப்பட்ட பல கடல் பறவை இனங்கள் மெதுவா மீண்டு வர ஆரம்பிச்சது.
சூப்பர்.
அதுங்களோட இனப்பெருக்க வெற்றி விகிதம் அதிகமாச்சு. பல பத்தாண்டுகளா பார்க்கவே முடியாம அழிவின் விளிம்பில் இருந்த சில பூர்வீக பறவை இனங்கள் கூட மறுபடியும் தீவுல தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுங்களோட சத்தம் மறுபடியும் தீவுல கேக்குது.
இது நிஜமாவே ஒரு சூழலியல் மீட்சி கதை தான். ஆனா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல மொத்தமா அழிஞ்சு போன பறவைங்க மெக்குவாரி தீவு கிழி மாறி.
துரதிர்ஷ்டவசமா அழிஞ்சு போனதை மீட்க முடியாது. அது நிரந்தரமான இழப்பு தான். ஆனா இப்போ இருக்கிற பூர்வீக இனங்கள் கடந்த நூத்தம்பது வருஷத்துல இல்லாத அளவுக்கு இப்போ நல்லா இருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுது. இது ஒரு பெரிய வெற்றி.
ஆனா
தீவு அதோட பழைய அந்த ஆரம்ப நிலைக்கு திரும்ப இன்னும் பல வருஷம் ஆகும்.
ஆக இவ்ளோ போராட்டத்துக்கு அப்புறம் மெக்வாரி தீவு மெதுவா தன்னை புதுப்பிச்சுக்கின்னு, ஆனா மனிதர்கள் முதன் முதல்ல கால் வைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த பழைய நிலைக்கு திரும்ப இன்னும் முப்பதுல இருந்து ஐம்பது வருஷம் கூட ஆகலான்னு சொல்றாங்க.
இந்த மெக்வாரி தீவோட கதை நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் ரொம்ப ஆழமானது. இயற்கையில மனிதன் செய்யற ஒரு சின்ன தாக்கம் கூட எவ்ளோ பெரிய கணிக்கவே முடியாத நீண்ட கால விளைவுகளை கொண்டு வர்றதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம்.
ஆமா, ஒரு பிரச்சனையை தீர்க்க போய்
அது வேற பல புது பெரிய பிரச்சனைகளை உருவாக்கலானும் இது காட்டுது. எலிக்காக பூனை, முயலுக்காக வைரஸ், பூனையால பறவை அழிவு, பூனைய அழிச்சதும் முயல் பெருக்கும். இது ஒரு ரொம்ப சிக்கலான சூழலியல் வலைப்பின்னல்.
இதுலேந்து என்ன புரியுதுன்னா, சூழலியல் அமைப்புகளோட சமநிலையை புரிஞ்சுக்கிறதும் அதை மதிக்கிறதும் முடிஞ்ச வரைக்கும் அதுல தலையிடாம இருக்கிறதும் எவ்ளோ முக்கியம்னு தெரியுது.
ஆமா.
நன்றி.